இளைய தளபதிகளுக்கு வழிவிட மறுக்கிறார். உதயநிதியினுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். ஏவாமல் ஏவினால் தான் செய்வான், ஆனா ஏவா வேலு ஏவாமலே செய்வான்.
ஏவாமலே செய்வான்.
வரும், ஆனா வராது. பார்ட்டி பண்டே வரல. பல அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகள் இனிமே சட்டமன்றத்தில் நிறைந்து விடுவார்கள்.
விடுவார்கள்.
அறிவிக்கப்படாத கட்சி பொதுச் செயலாளர், அறிவிக்கப்படாத முதலமைச்சர் உதயநிதி தான்.
முதலமைச்சர் உதயநிதி தான். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
திமுகவில் 5 அமைச்சர்கள், அதிமுகவில் 6 அமைச்சர்கள். இந்த இரு கட்சியிலுமே வந்து இந்த மூத்த அமைச்சர்களால பல பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு நீங்க சென்ற முறை வந்து பதிவு பண்ணீங்க. அதிமுகவில் என்ன பண்றாங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து 2 சட்டமன்ற தொகுதிக்கு வந்து ஒரு மாவட்ட செயலாளர்னு இதே ஃபார்முலா வந்து திமுகலையும் நடைமுறைப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வருதுன்னா அது உண்மையான?
இதுல என்ன காரணம்னா, மூத்த அமைச்சர்கள் இளைய தளபதிகளுக்கு வழிவிட மறுக்கிறார்கள். நீங்க
இரு கட்சியிலையுமே
இரு கட்சியில் இல்லை, இது இல்லை, இது வேற ஃபார்முலா, அது வேற ஃபார்முலா.
திமுக அது வேற ஃபார்முலா.
நீங்க திமுகவில் வேலூர்ல துரைமுருகன் ஏரியா, இங்க உதயநிதியினுடைய இளைஞர் அணியை சார்ந்தவர்கள் நீங்க எம்எல்ஏவாகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ மாவட்ட செயலாளராகவோ இல்லை வேலூர் மேயராகவோ வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
திமுக மட்டும் ம் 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 வாய்ப்பே இல்லை. ம் ம் ம்
தமிழ்நாடு முழுக்க நீங்க திண்டுக்கல் எடுத்துட்டீங்கன்னா ஐ பெரியசாமி சொல்லுவதுதான் வேதம்.
ம்
இளைஞர் அணியை சேர்ந்த உதயநிதிக்கு கட்டுப்படுகிற எதிர்கால இளைய நிலா, எந்த நிலாவும் அங்கே ஒதிக்க முடியல.
ம் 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 முடிக்க முடியல. ம்
அதே போல ஏவா வேலு திருவண்ணாமலை, அதே போல மதுரை
ம் திருவண்ணாமலை, ம் ம் மூர்த்தி, ம்
மூர்த்தி, இப்படி திருச்சியில யாரு?
ம் நேரு.
நேரு.
ம் ம்
இங்கெல்லாம் புதிதாக யாரும் முளைத்து விட முடியலை.
ம்
யாரா இருந்தாலும் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும்.
ம்
இவர்கள் சொன்னாதான் அவங்க செய்வாங்க.
அவங்க செய்வாங்க. ம்
இவர்கள் தான் அந்தந்த மாவட்டத்தினுடைய முதலமைச்சர்கள்.
ம் ம்
இப்போ இவர்கள் அத்தனை பேருக்குமே உதயநிதியினுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்கள்.
ம் ம்
உதயநிதியுடைய கட்டளைக்கு
கீழ்பட மாட்டேங்கிறான், மதிக்க மாட்றாங்க.
மறுக்கிறார்கள்.
ம் ம்
ஏன்? உதயநிதியுடைய தாத்தாவே நாங்க பார்த்தாளுங்க.
ம் உதயநிதி தாத்தா கலைஞர் அவர்களே நாங்க பார்த்தவங்க.
யார? துரைமுருகன், உங்க தாத்தாவே எனக்கு தெரியுமாப்பா தம்பி, நான் சொல்றதை நீ கேளு. உங்க தாத்தாவே நான் டீல் பண்ணேன்.
தாத்தாவே
யார் சொல்றா?
அவர் சொல்றாரு துரைமுருகன்.
துரைமுருகன். நேரு என்ன சொல்றாரு? உங்க தாத்தாவுடைய காலத்திலேயே நான் பெரிய தலைவன் திருச்சியில, அதனால தம்பி நீ சின்ன பையன், நீ சொல்ற நான் சொல்றதை நீ கேளு.
ம் ம்
இன்னொருத்தர் இருக்காரு, யாருன்னா தஞ்சாவூர்ல TR Balu.
ம்
அவரு உங்க அப்பாவும் நானும் கூட்டாளிகள், உங்க தாத்தாவும் நானும் பங்காளிகள்.
பங்காளிகள்.
என்கிட்ட தான் யோசனை கேட்பாரு. யாரு? TR Balu.
TR Balu.
தஞ்சாவூர்ல உங்க அப்பா தஞ்சாவூர் திருக்கோவில, நான் பக்கத்து மன்னார்குடி, எந்த பக்கத்து பக்கத்து ஊருங்க. நாங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்திலேயே ரெண்டு பேரும் குண்டு விளையாடுவோம். இப்படி அவரு. அப்போ அடுத்து முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி, நீங்க துணை முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர வேண்டிய உதயநிதி.
ம்
இந்த பக்கம் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திண்டிவனம், விழுப்புரம், இத்தனை மாவட்டத்தை ஏவா வேலு வச்சிருக்காரு. ஏவா வேலு.
வேலு வச்சு.
அவர் என்ன சொல்றாரு? உங்க தாத்தா எதை சொன்னாலும் நான் வெட்டி வா என்றால் கட்டி வருவேன்.
ம்
ஏவாமல் ஏவினால் தான் செய்வான், ஆனா ஏவா வேலு ஏவாமலே செய்வான்.
ஏவாமலே செய்வான்.
இப்படி உங்க தாத்தாவே நாங்கெல்லாம் டீல் பண்ணாலப்பா, இப்ப நீ எங்களையெல்லாம் கட்டளை இடாத. யார் சொல்றான்?
ஏவா வேல் சொல்றாரு.
ஏவா வேலு. இப்படி 5 அமைச்சர்கள் ஒரு பெரிய சிண்டிகேட். நீங்க மதுரை மூர்த்தி, மதுரை கீழே ஏதோ ஒரு படத்துல விவேக் சொல்லுவார், சகந்தராபாத் உனக்கு, ஹைதராபாத் எனக்கு.
ஹைதராபாத் எனக்கு.
அதே போல மதுரை கீழே மூர்த்தி, இந்த பக்கம் திருச்சி, இந்த பக்கம் வேலூர், இந்த பக்கம் திண்டுக்கல், இப்படி ஒவ்வொருத்தரும்
ம் பிரிச்சுக்கிட்டாங்க.
குறுநில மன்னர்கள். நாங்கள் கொடுத்தா கிஸ்தி கொடுப்போம், இல்லைன்னா கிஸ்தியும் இல்லை பஸ்தியும் இல்லை.
முஸ்லீம் இல்ல.
அதாவது மணல் கரிகாலில் 60-40
ம்
40 பார்ட்டி ஃபண்டு, பணமே வரல.
ம் ம்
அண்ணா என்னண்ணா இந்த பார்ட்டி ஃபண்டு வரும் தம்பி, வரும் வரும், ஆனா வராது, பார்ட்டி ஃபண்டே வரல.
வராது.
நீங்க துரைமுருகன் போய் முதலமைச்சர் சண்டை போட முடியாது.
ம் ம்
ஏன்? அப்பா காலத்து அரசியல்வாதி. இப்போ அப்பா காலத்து அரசியல்வாதி மகன்கிட்டயே அரசியல் பண்ண அரசியலை கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. பேரனுக்கு கட்டுப்படுவாங்களா?
வேற கேட்டு பண்ணுவாங்களா?
அப்போ பார்த்தாரு பேரன், அப்பா என் பிளான்ல விடு. அங்க எப்படி எடப்பாடிட்ட இ பிளான், அதே போல இங்க you plan, Udhayanidhi plan என்ன?
You plan.
2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்.
ஒரு மாவட்ட செயலாளர்.
என்னுடைய கூட்டாளிகளை பூரா, எனக்கு கட்டுப்படுகிற இளைஞரணிகளை பூரா நான் 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் ஆக்கிறேன். இவர்கள் தான் நீ மெஜாரிட்டியா வந்துருவான். 120 மாவட்ட செயலாளர் எதுல?
திமுக.
திமுகல. இந்த மூத்த 5 பேருக்கு இணையாக எவ்வளவு கும்பலே இருக்கும்.
ஆமா ஆமா.
அண்ணன் உதயநிதி வாழ்க, அண்ணன் உதயநிதி எதிர்கால முதலமைச்சர் வருங்கால. இப்ப அந்த 5 பேரு என்ன மாத்திரையை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு அவன் பூரா விட்டா தொகுதிக்கு நடந்தே ஓடியே போயிடுவான்.
ஆமா.
இளைஞரணி நாங்கெல்லாம் என்ன அணி?
இளைஞரணி.
இளைஞரணி. இவங்க காரேறியே போக முடியாது. அப்போ இதுதான் you plan. இந்த You plan படி ஒன்றிய செயலாளர்கள் பூரா நீங்க மூத்த தலைவர்களுக்கு இணையாக மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட போகிறார்கள்.
You plan.
இதுதான் உதயநிதியினுடைய
பிளான்.
பிளான், உதயநிதியினுடைய எதிர்கால திட்டம். உதயநிதியை ஆதரிக்கக்கூடிய 2026 தேர்தலில் இவர்கள் தான் சார். நீங்க மாவட்ட செயலாளர் அவருக்கு நீங்க சட்டமன்ற சீட் கொடுக்கணுமில்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இவர் என்ன பண்ணுவாரு துரைமுருகன்? ஏப்பா என் ஆளு கொடு, உன் ஆளு கொடு, அவருக்கு கொடு.
இனி அது போல சொல்ல முடியாது.
அங்க ஐ பெரியசாமி அவருக்கு கூட, இவருக்கு கொடு, மூர்த்தி இங்க கூடு, அங்க கூடு, ஏவா வேலு அங்க,
எதுவுமே இல்லை.
எல்லா இளைஞரணி உதயநிதி சட்டையை பனியன் போட்டு எல்லாம் ஃபிட்டா நிற்பான். அப்போ அவர்களுக்கு தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்கால சட்டமன்ற உறுப்பினர்கள்.
சட்டமன்ற உறுப்பினர், சட்ட
உதயநிதியினுடைய இளைஞரணி செயலாளர்கள் தான் மாவட்ட செயலாளர்கள் பிளஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிளஸ் அமைச்சர்.
சட்டமன்ற உறுப்பினர்கள்
நீங்க உதாரணத்திற்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பல அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகள் இனிமேல் சட்டமன்றத்துல நிறைந்து விடுவார்கள்.
விடுவார்கள்.
இந்த 5 மூத்த அமைச்சர்கள், 6 மூத்த அமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அமைதியா போயிட வேண்டியதுதான்.
பெருசே உட்காரு, நான் பாத்துக்கிறேன்.
அவ்வளவுதான். பின்வரிசைக்கு போயிடுவாங்க.
இதுதான் இப்போ முதலமைச்சர் சொல்லிட்டாரு. அமெரிக்காவில் இருந்தாலும் செல்போன்லயே பார்த்துட்டு இருப்பேன் சொல்லிட்டாரு.
அரசியல் பண்ணுவேன் சொல்லிட்டாரு அவரு.
என்ன ஏமாத்த முடியாது, எதா இருந்தாலும் லைவா நான் இருப்பேன். சுந்தர் பிச்சை உதவியோடு உங்களை எல்லாம் ஜிபிஎஸ் போட்டு நான் கண்காணிப்பேன்ட்டார், நடவடிக்கை எடுப்பேன்.
நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ட்டாரு.
இதை யார் முதலமைச்சர் சொல்லிட்டாரு. ஆக இப்போ முதலமைச்சர் அங்க இருக்கிறாரு, இங்க முதலமைச்சருடைய புள்ளை இங்க இருக்கார். அப்போ இவர்கள் பூரா இவருடைய கட்டுப்பாடா அவருடைய கட்டுப்பாடானா 2 பேரும் கண்காணிப்பாளர்கள். இதுதான் இப்ப திமுகவுக்குள்ள மிகப்பெரிய பரபரப்பு அரசியல். இந்த பரபரப்பு அரசியலை தாண்டி கட்சி சிறிது சிறிதாக உதயநிதியினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் இது அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்படாத கட்சி பொதுச் செயலாளர், அறிவிக்கப்படாத முதலமைச்சர் உதயநிதி தான்.
முதலமைச்சர் உதயநிதி.
இதுதான் U plan, Udhayanidhi plan, இதன்படி 60% நடைமுறைக்கு வந்துருச்சு.
New plan வந்துருச்சு, நடைமுறைக்கு வந்துருச்சு.
60% நடைமுறை அமைச்சர்கள் அத்தனை பேருமே கட்டுப்படுத்தப்படுகிறார்கள்.
ம்
அது அத்தனை அமைச்சர்களுமே இப்ப கண்காணிக்கப்படுகிறார்கள்.
ம்
இது வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை தான் ஏறக்குறைய சட்டமன்ற உறுப்பினர்களாக புதிய மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள்.
ம்
அவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் தான் அமைச்சர்கள்.
அவர் யாரு, அவங்க யாரு கை கட்டுறாங்களோ அவங்க தான் வந்து முதலமைச்சர்கள்.
இதுதான் இந்த
அப்ப இவங்களுடைய பாட்சா இனிமேல் பலிக்காது. இருக்கு.
மூத்தவர்கள் மூத்தவர்களாக இருக்க வேண்டியதுதான்.
ஆமா,
நீங்க அவர்கள் மூத்தவர்கள் இளையவர்களுக்கு வழி விட்டுட்டு
அவங்க கட்சி பணி ஆற்ற வேண்டியதான். அந்த ம்
இது வந்து கே பிளான். காமராஜர் என்ன பண்ணாரு? அப்பா நான் கட்சி முதலமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணிக்கிறேன், கட்சி பணியாற்றணும், கட்சி வீக்கா இருக்கு, அதனால இளையவர்களுக்கு வாய்ப்பு தரேன். அதுதான் முதல்ல இந்தியாவில கே பிளான், காமராஜ் பிளான். மூத்தவர்கள் பதவி விலகிருங்க, இளையவர்களுக்கு ஆட்சி அதிகார பொறுப்பை கொடுங்கன்னாரு.
வழிவிடுங்கள்.
அதான் கே பிளான். இப்ப கே பிளான் you plan வரைக்கும் வந்துருச்சு.
நியூ பிளானா மாறிடுச்சு. ம்
இதனால 5 மூத்த அமைச்சர்கள் பூராம நீங்க அத்தனை பேரும் கனிமொழியோடு தொடர்புல இருக்கிறார்களா, இல்ல கனிமொழி இவர்களோட தொடர்புல இருக்கா? இந்த சர்ச்சை திமுகவுக்குள்ள பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு நிலை உருவாகிவிட்டது. இருந்தாலும் கட்சியினுடைய முழு அதிகார கட்டுப்பாடும் இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்த உதயநிதி அவர்கள் நீங்க மாவட்ட செயலாளரை வேலை வாங்கினார், மாவட்ட செயலாளரை கண்டிச்சார், மாவட்ட செயலாளரை நீங்க சில திருத்தங்களை செய்தார்.
கண்டிப்பா.
அதுதான் 40க்கு 40.
அவர் வந்து தொடர்ந்து வந்து இப்ப இந்த மாவட்டத்தோறும் வந்து சுற்றுப்பயணம் வந்து திட்டமிட்டு வச்சிருக்காரு.
இல்ல அவரு 234 தொகுதிகளும் என்னுடைய நேரடி கட்டுப்பாடு.
அதே போல வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கு போகும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்க நிகழ்ச்சிக்கு வர்றதுன்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய 1000 திமுகக்காக உழைத்த அந்த நபர்களை கண்டுபிடிச்சு தலா 1 லட்ச ரூபாய் தர்றதானா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டீமே வந்து ரெடி பண்ணிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க.
அதான் திமுகவுக்குள்ள இளைஞர் அணி புது ரத்தம் பாய்ச்சப்படுகிறது.
ம் ம் ம்
ஏன்னா முதியவர்களால்
எதுவும் செய்ய முடியல. ம்
இதை உடனடியாக செய்யலைன்னா அதிமுகவை நீங்க எதிர்க்க முடியாது, பாஜகவை எதிர்க்க முடியாது.
ம் ம் எதிர்க்க முடியாது.
ஏன்னா இந்த மூத்தவர்கள் பூரா பாஜகவோடு அதிமுகவோடு கள்ளக்கூட்டு.
ம் ம்
இதை உதயநிதி கண்டுபிடிச்சிட்டார்.
கண்டிப்பா.
ஏன்னா பல ஆயிரம் கோடிகள் சொத்துக்களாக மாறி இருக்கு, நிலங்களாக மாறி இருக்கு, எஸ்டேட்டுகளாக மாறி இருக்கு.
சேர்த்துங்க. ம். ம்.
இதை காப்பாற்றணும்னா எதிர்கட்சியோடைய கூட்டணி இருக்கணும், டெல்லியோடையும் கூட்டணி இருக்கணும்.
ம். டெல்லியிலே கூட்டணி.
இது இவர்களுடைய பாலிசி.
ம்.
நீங்க இவர்களையே அப்போ முழு மூசாக எதிர்த்தால்தான் வாக்கு வங்கி நமக்கு வரும், 26ல அதிகாரத்துக்கு போக முடியும்.
நிச்சயமா நமக்கு வரும்.
ஆனால்
கட்சி தன்னுடைய கட்டுப்பாடுல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸா இறங்கி எல்லா வேலையும் பாக்குறாரு.
முழு முழு ஏன்னா அவர் தானே அடுத்த எதிர்காலம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உதயநிதி தான்.
ம்.
நீங்க இப்போ பாமகவினுடைய அன்புமணி, அண்ணாமலை,
ம். ம்.
திருமாவளவன், இப்படி இள ரத்தங்களாக அரசியலில் முன்னிறுத்தப்படுகிறது.
ம். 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 ம்.
இப்ப அதுக்கு ஏற்றால் போல் இவர் தயாராகணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப வேற பாஜகவில் குஷ்பு வந்துட்டாங்க, விஜய் இருக்காரு, அவரெல்லாம் என்ன இளம் தளபதிகள் தானே.
ம். ம். இள தளபதிகள் தான்.
அப்போ இதற்கு ஏற்றால் போல அரசியல் மாற்றம் செய்தால் தான் நிக்க முடியும்.
கண்டிப்பா. 2026 என்பது வந்து மிகப்பெரிய ஒரு ரேஸா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
மிக ஏன்னா யூத்து யாரு?
ம். ம். எல்லாமே.
விஜய்.
ம். ம்.
விஜய் களத்தில் நிற்பாரு, விட்டா டான்ஸ் ஆடுவார், ஃபைட் பண்ணுவார் சினிமாவில்.
ம். ம். ம்.
அதே போல நீங்க களத்துக்கு வந்துடுவார்.
அண்ணன் சீமானனை விட்டீங்களே.
அவரும் ஒரு யூத்து.
ம்.
இப்போ எல்லாமே எல்லாரை விட இன்னும் இளமையானவர் உதயநிதி.
ம். உதயநிதி.
50 வயசு.
ம். ம்.
விஜய்க்கு 50 வயசு, இந்த 49.
ம். ம்.
இந்த 50களெல்லாம் களத்துல
ஓரங்கட்டு, ஆமா, இறக்கி விட்டு 60க்கு மேற்பட்டவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்.
60 இல்ல 77, 75க்கு மேல.
77, 70. ம்.
50 25ங்க, 25 வருஷம் வித்தியாசம்.
அந்த 25 வருஷம். கண்டிப்பா கண்டிப்பா.
மோடியே ஓய்வு வர போறாரு, அடுத்து யோகி ஆதித்யநாத் வர போறாரு.
ம். ம்.
அவர் ஒரு யூத், அவர் 50 வயசு.
ஆமா
அப்ப 50 75?
அப்படின்னு சொல்லிட்டு
தமிழ்நாடு அரசு 50 75?
ம். 75.
25 வருஷம் ஒரு தலைமுறை இடைவெளி.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் இப்போ you plan படி எல்லா மாவட்ட செயலாளர்களும் அப்ப அதிகாரம் பரவலாக்கப்பட போகிறது.
ம்.
அதிகாரம் பரவலாக்கப்பட்டா தனக்கு முன்னாடி ஒன்றிய செயலாளர் இருந்தவா மாவட்ட செயலாளர் இருவார்.
மாவட்ட செயலாளர் அவருக்கு வந்து பக்கபலமா இருப்பாங்க உதயநிதி ஸ்டாலின்.
இதுதான் எதிர்கால அரசியல்.
நிச்சயமான காமராஜருடைய வழியில் உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய அரசியல் பயணத்தை வந்து நோக்கி செல்கிறார். K plan and U plan நிச்சயமாக வந்து வெற்றிக்கான வாய்ப்புகள் நோக்கி செல்லும் என்பது வரவேற்க தகுந்த ஒரு விஷயமா தான் எல்லா கட்சி தொண்டர்களும், அதாவது அந்த திமுக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அத்தனை பேரும் எதிர்பார்ப்பும் அதுதான் இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.